TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த ஆண்டு பொங்கல் பொருட்கள் தொகுப்பு பச்சை நிற ரேஷன் கார்டு வைத்துள்ள குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. சர்க்கரை பெறக்கூடிய குடும்ப அட்டை வைத்திருப்பவர்களுக்கு இதுவரை பொங்கல் பரிசு வழங்கப்படவில்லை. இதனால் நடுத்தர மற்றும் வசதி படைத்த குடும்பத்தினர் பெரும் அதிருப்தி அடைந்தனர். ஆனால் இந்த வருடம் அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் பொருட்கள் தொகுப்புடன் ரூபாய் 1000 வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. 2,01,00,000 குடும்பத்தினர் இதன் மூலம் பயனடைய உள்ளனர். இடைத்தேர்தல் நடைபெறும் திருவாரூர் மாவட்டத்தை தவிர அனைத்து மாவட்டங்களுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படும். இடைத்தேர்தல் முடிந்த பின்னர் திருவாரூர் மாவட்டத்திற்கு பொங்கல் பரிசு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கருணாநிதி முதல் ஜெயலலிதா வரை முதலமைச்சராக இருந்த போதும் கூட அனைத்து குடும்ப அட்டைகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படவில்லை. 1000 ரூபாய் பணமும் வழங்கப்படவில்லை. முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தான் முதல் முதலாக அனைத்து ரேஷன் கார்டுகளுக்கும் பொங்கல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவித்துள்ளார். ஏழைகள், வசதி படைத்தவர்கள் என்று பாகுபாடு பார்க்காமல் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொருட்கள் வாங்குகின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கம் வழங்கப்படும். இதன் மூலம் தமிழக அரசுக்கு ரூபாய் 1974 கோடியே 17 லட்சம் செலவாகிறது. பொங்கல் பொருட்கள் தொகுப்பிற்கு மட்டும் 257 கோடியே 52 லட்சம் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. பொங்கல் பரிசு தொகுப்பில் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 2 அடி கரும்பு துண்டு, 20 கிராம் முந்திரி, 20 கிராம் திராட்சை, 5 கிராம் ஏலக்காய் ஆகியவை அடங்கும். இந்த பொருட்களுடன் பை ஒன்றும் வழங்கப்படும். பொங்கல் பொருட்கள் தொகுப்புடன் ரூபாய் 1000 ரொக்கப்பணம் அனைத்து ரேஷன் கடைகள் மூலம் குடும்பதாரர்களிடம் கையெழுத்து பெறப்பட்டு வழங்கப்படும். ஒவ்வொரு அட்டைதாரர்களோ அல்லது குடும்ப உறுப்பினர்களோ நேரில் சென்று ரொக்க பணத்தை பெற்றுக்கொள்ளலாம். பொங்கல் தொகுப்பில் இடம்பெற்றுள்ள பொருட்கள் கொள்முதல் செய்யப்பட்டு பேக்கிங் செய்யும் பணிகள் தற்போது மும்முரமாக நடைபெற்று வருகிறது. பிளாஸ்டிக் பொருட்களுக்கு தமிழகத்தில் தடை செய்யப்பட்டிருப்பதால் அனைத்து பொங்கல் பரிசு பொருட்களும் காகித பையில் வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. பொங்கல் பரிசு வரும் 7ஆம் தேதி முதல் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கிடைக்கும் வகையில் இத்திட்டத்தினை முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளார். இதனைத் தொடர்ந்து அடுத்த வாரம் 13ஆம் தேதி பொங்கல் பரிசு அனைவருக்கும் கிடைக்கும். நெரிசல் இல்லாமல் பொங்கல் பரிசு கிடைக்கும் வகையில் ஒவ்வொரு ரேஷன் கடைகளிலும் தினமும் 300 குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது. எந்த கார்டுகளுக்கு எந்த நாட்களில் பொங்கல் பரிசு பெற்றுக்கொள்வது என்பது குறித்து விரைவில் ரேஷன் கடைகளில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. தமிழக அரசோட இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.